இதுக்குன்னா நமக்கு ஒரு நோய், நம்மகிட்ட இருக்கிறத விட அடுத்தவன்ட்டு இருக்கிறது சிறப்பு அப்படின்னு என்ற ஒரு உளவியல் நோயால நம்ம ரொம்ப எளிமையா எளிமையா இப்ப நமக்கு வேளாண்மையை கற்றுக் கொடுக்குறாங்க. நடக்கிற இடத்துல விதைக்காத, விதைக்கிற இடத்துல நடக்காத. நீங்க வயல் வரப்பு ஓரத்துல எல்லாம் அகத்தி மரத்தை நடுறதுங்கிறது வேடிக்கைக்கு இல்லை. நைட்ரஜன் தேவைப்படுது. காற்றுல எண்பது விழுக்காட்டுக்கு மேல நைட்ரஜன் இருக்குது. அந்த நைட்ரஜனை அகத்தி மரம் பிடித்து அதை செடி கொடிகளுக்கு அங்க இருக்கிற மற்ற தாவரங்களுக்கு கொடுத்துருது. அந்த அகத்தியை வளர்க்காம நம்ம நைட்ரஜன், பொட்டாசியம் சல்பட்டு அது இதுன்னு கொண்டு போய் இயற்கை செயற்கை உரங்களை வச்சு. இப்ப நீங்க பேசும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் இயற்கை வேளாண்மைங்கிறாங்க. உங்களுக்கு உண்மையிலே சிரிப்பு வரணும். வேளாண்மையே இயற்கை தானப்பா, அதுல ஏன் இயற்கை வேளாண்மைன்னு சொல்ல வேண்டியது இருக்குன்னா, செயற்கை ரசாயன உரங்களை கொட்டி நிலத்தை நஞ்சாக்கி உணவை நஞ்சாக்கிட்டோம். இரண்டாம் உலகப் போரில் வெடிக்காத வெடியுப்புகளை எல்லாம் அவன் எப்படி சந்தைப்படுத்துவான் நினைச்சு உரமாக்குனான். அதை விற்கிறதுக்கு india போன்ற மக்கள் தொகை அதிகமா இருக்கிற நாடுகளை எடுத்துட்டு வந்து அதை சந்தைப்படுத்தினான். அதை போட்டவொடனே உப்பத்தின்னவன் தண்ணி கொடுக்குற மாதிரி தண்ணி குடிக்கிற மாதிரி நம்ம என்ன பண்ணோம், ஆடு மாட்டு சாணம் கழிவு, மக்கிய இலைதலை கழிவு அந்த குப்பையில கொண்டு கொட்டும் போது அது நிலத்துல இருக்கும்போது நீரை கொஞ்சோண்டு நீரா இருந்தாலும் பிடிச்சு வச்சுக்கிறோம். அது அப்படியே ஈரமா வச்சுக்கிறோம், ஈரப்பதத்தோட காய விடாது. ஆனால் நீங்க உப்பை போட்டீங்கன்னா, வெடி உப்பை போட்டீங்கன்னா, இந்த ரசாயன உப்பை போட்டீங்கன்னா அது நிலத்தடி நீரை உறிஞ்சிரும். அப்படி என்ன ஆயிரும், அதிகப்படியா தண்ணி நம்ம எப்படி உப்பத்தினா நிறைய தண்ணி குடிக்கிறோமோ அது மண் உப்பத்தினோன்னு நிறைய தண்ணி குடிக்குது. அப்ப நிறைய நீர் தேவைப்படுது. இதை நல்லா இதை பார்த்துக்கணும். ஒண்ணு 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 சார்ந்து இருக்குது. இது உயிரியல் தொடர்ச்சிங்கிறோம். அதை நீங்க உங்களுக்கு பேராசிரியர் பெருமக்கள் கற்றுக் கொடுப்பாங்க. அண்ணன் வந்துட்டு இல்லை நான் சொல்லணும், என்னுடைய கடமை இருக்குல்ல. அப்ப நம்மாழ்வார் மகன் இதை கூட உங்களுக்கு கற்பிக்கலைன்னு அரங்கத்தை திறந்து வச்சு பயன் இல்லை. அப்ப இந்த ரசாயன வெடிவுப்புகளை போடுறதுனால நிறைய நீர் தேவைப்படுது. நம்ம வந்து வரப்புயர நீர் உயர் நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோன் உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான்னு பண்ணான். குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான்னு அவை பாடினான். இப்ப வரப்பு இருக்கு, உயரமா இருக்கு, ஆனா நீரும் உயரல நெல்லும் உயரல. ஏன்னா நம்ம நீர் வள பெருக்கத்துக்கு கவனமே செய்யல. நெல் ஏன் உயரல? அன்னைக்கு வந்து ஆடிப்பட்டம் தேடி விதைன்னா சாஞ்சு கிடக்கும் நெல்லு ஒரு ஆள் உயரத்துக்கு விளைஞ்சிருக்கும், அப்படி சாஞ்சு கிடக்கும். அது எந்த பக்கம் காத்து அடிச்சதோ அந்த பக்கம் சாஞ்சு கிடக்கும். நம்ம அந்த பக்கம் போய் சனிமுளை பார்த்தாரு பொலிமுளை பார்த்தாருன்னா அப்ப எங்க சாஞ்சிருக்கோ அங்க பார்த்து வேற அறுத்து அறுத்து கொண்டு போனான். அப்ப அதே அவை சொன்ன அடிக்காட்டுக்கு நடு மாட்டுக்கு நுனி வீட்டுக்குன்னா அன்னைக்கு. அப்ப இவங்க வந்து டிராக்டர் உற்பத்தி செஞ்சிட்ட பிறகு நம்ம ஆளுங்க அந்த டிராக்டரை ரசாயனம் இந்த இந்த உழவு எந்திரத்தை வியாபாரம் செய்யறதுக்காக பலாயிரக்கணக்கான உழவு மாடுகளை வாங்கி வெட்டி கொன்னுட்டான்.
நம்ம நாட்டுல நடந்துச்சு. அப்ப அந்த சந்தையில ஒரு ஆள் அறுபது கிலோ எடை இருக்க நான் நடந்தாலே அந்த இடத்துல எதுவும் முளைக்காது, பாதை பாதை விழுந்துரும், புல்லு கூட முளைக்காது. ஆறு டன் எடையுள்ள டிராக்டர் அழுத்தி நிலத்துல உழுதா மண்ணு கெட்டிப்பட்டு போகும். மண்ணு கெட்டிப்பட்ட இடத்தில் புல்லு முளைக்குமே ஒழிய, பூண்டு முளைக்குமே ஒழிய மற்ற எந்த நெல்லோ கடலையோ தக்காளியோ கத்தரியோ வராது. நம் முன்னோர்கள் ஆழ அகல உழுவதை விட ஆழ உழுவது மேல் என்று சொன்னது சும்மா இல்லை. உங்களால் நம்ப முடிகிறதா உடன் பிறந்தவர்களே? பார்க்க அருவருப்பாக உள்ளங்கையில் நீங்க வச்சு பார்த்தீங்கன்னா மண்புழுவை ஒரு நொடியில கையில வச்சிருக்க மாட்டீங்க, தூக்கி போட்டுருவீங்க. பார்க்க அருவருப்பாக இருக்கிற அந்த உயிரினம் நாற்பதனாயிரம் முறை இந்த மண்ணை உழுகிறது என்கிறான். தன் வாழ்நாள்ல நாற்பதனாயிரம் முறை மேலே மண்ணை சாப்பிட்டு கீழே கழுவி போடும், கீழே மண்ணை சாப்பிட்டு மேலே கழுவி போடும். அப்படி நாற்பதனாயிரம் முறை உழுவதால் அது உழவனின் நண்பன் என்றார்கள். மண்ணை வளப்படுத்தி கொண்டு நீங்க ரசாயன உரத்தை கொண்டு கொட்டின புழு மண்புழு எல்லாம் செத்துருச்சு. இன்னைக்கு எங்க பார்த்தாலும் மண்புழு உரம் தயாரிக்கும் இடம் என்று எழுதி வைத்திருப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள்.